வணக்கம்ப்பா. நெஞ்சு சளி, மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ஒரு கஷாயம் சொல்லித்தரேன். அது எப்படின்னா, இஞ்சி சின்ன அளவு தோல் சீவி எடுத்துக்கோங்க. ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டு போதும், அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகு ஒரு பத்து மிளகு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் ஏலக்காய் ஒன்று, கிராம்பு மூணு. இது மூ எல்லாத்தையும் எடுத்து இடிகல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்து ஒரு ஒன்றே கால் டம்ளர் தண்ணியில் போடுங்க. போட்டு அடுப்பில் வச்சு கொதிக்கும் போது சிறு தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கவும் அப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சத்தூளை போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கவும் அதை வடித்தோம்னா ஒரு டம்ளராக வரும். அதை நீங்கள் காலையில் காலையில் எந்திரிச்சு நீங்கள் டீக்கு பதிலாக அதை குடிங்க. குடிச்சிக்கிட்டு மூணு நாளாக குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது சரியாக போயிடும். இதுக்காக நீங்கள் மாத்திரையெல்லாம் சாப்பிட வேணாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஒரு சங்கு கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாற்றி கொடுத்துக்கலாம். இது பெரியவங்களுக்கு தான் நான் சொல்கிற அளவு ஒரு டம்ளர்.